Welcome to TSS STUDIOS. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் எதுக்காக வெயிட் பண்ணுறாங்க? ஏதோ காரெல்லாம் வந்துட்டுருக்கே, நம்ம சூலூர் கலைப்பித்தன் மாதிரியே இருக்கே. ஆமாம், அவரே தான். வாங்க, ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வரலாம். 2009ஆம் ஆண்டில் சூலூர் தமிழ்ச்சிங்கம் ஆரம்பிக்கணும்னு தனியாத வேட்கையோடு இருந்த நம்ம சூலூர் கலைப்பித்தன் அவர்கள் அன்றைய 51 சக்தி பீடம் காமாட்சிபுரி ஆதீனம் ஞானகுரு சாக்த ஸ்ரீ ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய அருளாசியோடும் தன்னுடைய சொந்த முயற்சியால், விடாமுயற்சியால் தமிழில் ஏற்பட்ட தணியாத தாகத்தின் காரணமாக திருப்பூர் பதிவாளர் அலுவலகத்தில் தானே சென்று தன்னுடைய சொந்த வீட்டு விலாசத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டதுதான் சூலூர் தமிழ்ச்சங்கம். சூலூர் தமிழ்ச்சங்கம் நடத்தும் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து அருளாசி வழங்க 51 சக்தி பீடம் காமாட்சிபுரம் ஆதீனம் சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் இரண்டாவது குரு மகா சன்னிதானம் இங்கே எழுந்தருளியுள்ளார்கள். நாம் செய்த புண்ணியம் மாபெரும் புண்ணியம். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். கலை, இலக்கியம், சினிமா பல இயக்கங்களை செய்பவரை வீட்டிலிருந்து இயக்கும் அவரது மனைவி வந்து கொண்டிருக்கிறார்கள். உடன் இரண்டு பேத்திகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹா, இயக்குனரின் இயக்குனரை பாருங்கள்.
பெருகலாம் தவம் பேதைமை தீரலாம், பெருகலாம் தவம் பேதைமை தீரலாம், திருகலாகிய சிந்தை திருத்தலாம், பெருகலாம் தவம் பேதைமை தீரலாம். பருகலாம் பரமாயதோர் ஆனந்தம், பருகலாம் பரமாயதோர் ஆனந்தம், மருகலார் நடி வாழ்த்தி வணங்கவே. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இங்கே வந்திருக்கிற, இந்த நிகழ்வில் கலந்திருக்கிற எல்லோருக்கும் ஒட்டுமொத்தமான மனமார்ந்த
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கனிமுகத்து மணியே, எனக்கு நீ சங்கத்தமிழ் மூன்றும் தா, எனக்கு நீ சங்கத்தமிழ் மூன்றும் தா, எனக்கு நீ சங்கத்தமிழ் மூன்றும் தா.
இசை தரவாய் நீ இங்கு வருவாய் நீ நயம் தரும் அம்மா மாணிக்க வீணையே மாதேவி.
முப்பெரும் விழா அருமையாக இனிமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்படி உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். எப்படி இருந்தது நிகழ்ச்சி? அனைவரும் அருமையாக உரை நிகழ்த்தினர். நமது சுவாமிகள் சுமார் 15 நிமிடங்கள் உரை நிகழ்த்தினார்கள். அற்புதமான கருத்துக்கள். அதை நேரில் கேட்டவர்கள் பாக்கியவான்கள். இந்த ஒலிவாங்கியின் மூலம் ஏதோ எக்கோ எதிரொலி என்ற அடிப்படையிலே அவை சரியாக பதிவாகவில்லை. எனவே அதை இங்கே யாருடைய உரையுமே ஒலிபரப்ப இயலவில்லை. பாடல்கள் தெளிவாக பதிவாயிருந்தன, அதுபோல உரைகள் சரியாக பதிவாகவில்லை. பொறுத்தருள்க. ஆக பரவாயில்லை, அருமையான உரைகள், எல்லோரும் நல்ல கருத்துக்களை சொன்னார்கள். குறிப்பாக சுவாமிகள் பேசும் பொழுது அந்த தமிழ் சங்கத்தின் பணிகள், அதனுடைய வளர்ச்சி நிலை அனைத்தையும் அருமையாகச் சொன்னார்கள். அது மட்டுமா சொன்னார்கள்? மாதா பிதா குரு தெய்வம் என்ற அந்த நான்கு, எல்லோருக்கும் தெரிந்த அந்த நான்கை கூறி பல தெரியாத நான்கை கூறினார்கள்.
கடைசியில் 4 பேர் வேண்டும் என்று முடித்தார்கள். அற்புதமான ஒரு கருத்து, புதிய சிந்தனை. நமக்கு இது புதுசாக இருக்கிறது. ரொம்ப ஆழமான உரை. சாதாரணமாகத்தான் பேசினார்கள். எதுகை இல்லை, மோனை இல்லை, ஆடை அலங்காரம் வண்ண பூச்சுக்கள் இல்லை. மனம் திறந்த பேச்சுக்கள், யதார்த்தமான பேச்சுக்கள், உள்ளத்திலிருந்து நேராக ஓடோடி வரும் பேச்சுக்கள். அருமையான உரை, அற்புதமான உரை. அவருடைய பேச்சை கேட்க நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த 4-5 அடியார்கள் பாடினார்களே, அந்த பாட்டை கேட்டீர்களா? ஆஹா, சாட்சாத் சிவபெருமான் அங்கு கைலாயத்திலே உட்கார்ந்திருக்க முடியாது. அவர் நிச்சயமாக எழுந்து நடனமாடி இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் இங்கே இறங்கி வந்திருக்க வேண்டும். அந்த கூட்டத்திலே நமது ஊன கண்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு அவரை இழுக்கும் வகையிலே அந்த பாடல் சாதாரண பாடல் அல்ல. அந்த உணர்ச்சி பூர்வமான ஏற்ற இறக்கமான நா தழுதழுக்கும் அந்த குரலில் அவர்கள் பாடியது மிகச் சிறப்பு. அது மட்டுமல்ல, பொதுவாக பரிவட்டம் கட்டுவது என்பது ஒரு பெரிய பெருமைக்கு உரிய விஷயமாகும். ஆனால் அதை கட்டுபவர் மிகப்பெரிய மனிதராக இருந்து நமது சுவாமிகளே நேரடியாக சூலூர் கலைப்பித்தனுக்கு பரிவட்டம் கட்டியதை பார்க்கும் பொழுது என்ன ஒரு ஆனந்தம்! இதைவிட பேர் ஒரு மனிதனுக்கு என்ன வேண்டும்? சுவாமிகள் நமது கலைப்பித்தனர்களை பற்றி கூறும் பொழுது வயது 81, ஆனால் அவர் செயல்பாடு 18 என்று அதை அப்படியே திருப்பி போட்டு கூறினார்கள். அவை அனைத்தும் உண்மையான வார்த்தைகள். ஏனெனில் கலைப்பித்தனை பற்றி ஊருக்கே தெரியும். அவர் இந்த தள்ளாத வயதிலும் தான் கண்ட அந்த தமிழ்ச் சங்கத்துக்காக, சூலூர் தமிழ்ச் சங்கத்துக்காக ஓடி ஓடி உழைத்து கொண்டிருப்பதே அதற்கு சாட்சி. 18 வயது பையனால் கூட இப்பொழுது அவ்வளவு வேகமாக ஓட முடியுமா என்று தெரியாது. அவரும் ஓடி நம்மளையும் ஓட வைத்து அருமையாக அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட நாம் நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுகாரும் உடன் வந்து பயணித்து இந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் கண்டு களித்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், Coimbatore.